பொண்ணுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடம்னா அவங்க வாழ்ந்த இடம் தான். அதாவது நம்ம என்ன தான் நம்ம சின்ன வயசுலேருந்து விளையாடின இடம், ஸ்கூல் போனது, டியூஷன் போனது, கோயிலுக்கு போனது அப்படின்ற மெமரிஸ் தான் நம்ம மனசுக்குள்ளே வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். ஸோ நானும் வந்து அப்பப்போ அம்மா வீட்டை போயிட்டு விசிட் பண்ணிட்டு வருவோம்ல, அது போல் தான் நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஊரை பார்த்தாலே ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா அடிக்கடிலாம் போகிற டிஸ்டன்ஸில் நாங்கள் இல்லை, ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால எப்போவாச்சும் ஒரு நாள் தான் நான் போவேன் வருவேன். இந்த கோவிலில் தான் டெய்லியும் இந்த ஸ்டேஷனுக்காக நம்ம காலேஜ் போகும்போது இந்த கோவிலில் சாமி கும்பிட்டு தான் டெய்லியும் கடந்து போவேன். இது முத்துமாரியம்மன் கோவில்னு. அப்படியே பார்த்திங்கன்னா தெரு தெருவாக பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கோவில் நிறைய இருக்கும். அப்படியே நின்றுட்டே ப்ரே பண்ணுறது தான். இங்கே சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவனை அப்படியே கும்பிட்டுட்டு இதெல்லாம் சின்ன சின்ன மெமரிஸ். போகிற வழியிலே கொய்யாக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னாங்க. சரி அப்படியே ஒரு கிலோ கொய்யா பழமும் வாங்கிட்டு நடந்தே போயிடலாம், எப்போவுமே ஆட்டோலேயே போகிறோம் ஆட்டோலேயே வரோம். இந்த ஸ்ட்ரீட்லாம் பார்த்திங்கன்னா ஞாபகம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வழியாக தான் நம்ம வந்து எல்லா இடத்துக்குமே போகிறோம். முக்கியமாக வந்து நம்ம ஸ்டேஷனுக்கு வரோம்னா இந்த பக்கம் தான் வருவோம். இந்த ஜுவல்லரி ஷாப்பில் தான் வந்து சின்ன வயசில் கார்டெல்லாம் கட்டுவோம் பார்த்திங்களா. இங்கே தான் நம்ம வந்து ஜிஆர்டி சரவணா ஸ்டோருக்குலாம் நாங்கள் போனதே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்களில் தான் நகை வாங்குவோம். அதுவும் சீட்டு கட்டி தான் வாங்குவோமே. இந்த கடைங்களுக்கெலாம் வந்து அம்மா கூப்பிட்டு வந்து சின்ன சின்னதாக கம்பல் கொலுசுலாம் வாங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நைன்டி கிட்ஸ்க்கு மட்டும் தான் தெரியும். இந்த எதிர்க்க இருக்குது பாருங்களா நகை பற்ற வைக்கிற கடை, அங்கே தான் நமக்கு வந்து காது குத்துவாங்க, மூக்கு குத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மெமரிஸ், சின்ன வயசில் நடந்த மெமரிஸ் எல்லாம் அப்படியே யோசிச்சுட்டே நம்ம நடந்து போனாலே நம்ம வாழ்க்கை வந்து மிக சந்தோஷமாக நிறைய கவலைகளை நம்ம மறந்துடுவோம். இதுதான் எங்களுடைய ஃபேவரட் உணவகம், அதாவது மாரி ஹோட்டல். இங்கே வந்து வடகறி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள், சைதாப்பேட் மாரி ஹோட்டல் வடகறி தான் ரொம்ப ஃபேமஸ்னு வரும். இது ஒரு ஸ்கூலு. உங்களுக்கு இதை பார்த்தா ஸ்கூல் மாதிரியே தெரியாது, ஆனால் இது ஒரு கணபதி ஸ்கூல்னு சொல்லுவாங்க. இது உள்ள நிறைய கிட்ஸ் படிக்கிறாங்க. இது வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இருக்கும். ஆனால் வெளியெல்லாம் வர முடியாது, உள்ளேயே தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கூல்லாம் நான் வந்து நிறைய பசங்களை வந்து அந்த லன்ச் டைம் வெளியே வரும்போது தான் நான் பார்த்துருக்கேனே. அப்படியே நம்ம நடந்து போனோம்னா எனக்கு பிடிச்ச சுப்பிரமணியர் கோவில், முருகர் கோவில், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சுப்பிரமணியர் கோயில்னால் இந்த கோவில் தான். ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை எல்லாத்துக்குமே இந்த கோவிலுக்கு தான் நான் வருவேன் போவேனே. ஸோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் கோயிலுக்கு வந்து. உள்ளே போகலான்னு பார்த்தா பன்னெண்டு மணி ஆனதுனால இது வந்து ரெண்டு பக்கம் வாசல் இருக்கும், இந்த பக்கம் ஒரு வாசல், அந்த பக்கம் ஒரு வாசல்னு. ஆனால் பன்னெண்டு மணிக்கு நட மூடிட்டாங்க, அதனால என்னால் போக முடியல. சரி வெளியவே நின்று அப்படியே தரிசனம் பண்ணி விநாயகரையும் கும்பிட்டுட்டு முருகரை கோபுரத்தை பார்த்து ஒரு கும்பிடு கும்பிட்டுட்டு உள்ளே வர முடியல, ஏன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டைம் ஆயிடுச்சுன்ட்டு. சரி இன்னொரு நாள் வந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்போசிட்டில் நின்று உங்களுக்கு அந்த கோயிலை காட்டணும்னு சொல்லிட்டு இது வந்து கந்தக்கோட்டம் போட்டிருக்கோம், செங்குந்தர் சமூகம். இந்த முருகர் கோவில் தான் நம்ம வீட்டாண்ட இருக்கிற ஃபேமஸான கோவில்னால் இந்த சுப்பிரமணிய சுவாமி தான். ஸோ இவரை தான் நான் வந்து ரொம்ப போயிட்டு நல்ல நாளில் வந்து தரிசிச்சுட்டு வருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாள் கோவில், கோவிலோட கோபுரம்லாம் காட்டுறேன் பார்த்திங்களா. இந்த கோவிலில் டியூஷன் முடிஞ்சதும் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு பிரசாதம் தருவாங்க. ஸோ கரெக்டாக போய் ஆஜராகிடுவோம். அது போல் ஒரு ஒரு கோவில், ஒரு ஒரு மெமரி, ஒரு ஒரு ஸ்ட்ரீட். இது வந்து இப்படியே போனோம்னா இப்போ எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு நான் வந்துட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இடம்னு பார்த்தீங்கன்னா மனசு கவலையாக இருந்தால் உங்களுக்கு எங்கே பிடிக்குமோ அங்கே போங்க.
ஸோ பெரியம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டில் கிடைக்கிற சந்தோஷம் பெரிய பெரிய வீட்டில் கூட நமக்கு கிடைக்காது. அவங்க நம்மளை welcome பண்ணி நமக்காக சமைச்சு வச்சு காத்துட்ருக்காங்கல்ல. என்ன தான் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்க கையால் ஒரு பிடி சோறு சாப்பிட்டாலும் அது வந்து அமிர்தம் மாதிரி இருக்கும். ஸோ நான் வர சொல்லிவிட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல், சிக்கன் கிரேவி, முட்டை எனக்காக எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் ஒரு ஆள் போனாலும் எனக்கு எப்படி கவனிக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த அன்பு தான் நமக்கு வேணும். ஸோ எல்லாருமே இந்த அன்பு நிறைய பேருக்கு கிடைக்கும், நிறைய பேருக்கு கிடைக்காமலும் இருக்கும். அப்படியே கோவில் பிரசாதம்லாம் எனக்காக எடுத்து வச்சு கொடுத்தாங்க. முக்கியமாக நான் போனதே இந்த திருச்செந்தூர் பிரசாதம் வாங்குறதுக்காக தான். அந்த பன்னீர் விலை விபூதி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த பிரசாதம், அதுக்கப்புறம் அது ஒரு பாக்ஸ் மாதிரி சின்னதாக ஒரு ஹாட் பாக்ஸு, அதுக்கப்புறம் நான் போனேன் இல்லையா, சிக்கன் கிரேவி எல்லாம் சாப்பிட்டேன் இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்கு கொண்டு போக சொல்லிவிட்டு அதையும் ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க சாப்பிடவே மாட்டாங்க, எப்போவுமே எங்களுக்காக தான் எல்லாமே செய்வாங்க. நான் சாப்பிட மாட்டேன், வேஸ்ட் ஆகிடும், நீ எடுத்துகிட்டு போ சொல்லி எனக்கு கொடுத்துட்டாங்க. மோஸ்ட்லி இந்த விபூதி வாங்கணும், ரொம்ப நாள் ஆகிடுச்சு, ஒன் வீக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு பிரசாதம், கயிறு இதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த சின்ன சந்தோஷம் தான் என் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.